அன்பான மக்களே, நம்மளோட இந்த ஹீரோயினி எல்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லா சீரியல்லையும் ஹீரோயினியாக நடிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பயங்கரமாக தியாக மனப்பான்மையோடு இருக்காங்கங்க. தியாகிகளாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஏங்க இப்படி திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மகாநதியில் வந்து காவேரி தானே வந்து ஹீரோயினி தானே வந்து அந்த எக்ஸ் லவ்வரை போய் கூட்டு வந்தாங்க. விஜய்க்கு தெரிஞ்சதா, ஹீரோவுக்கு தெரிஞ்சதா, அவங்க இருந்தது இல்லாதது எல்லாமே தெரிஞ்சதா? இவங்க போய் நல்லா அது பர்த்டே கிஃப்டாக வந்து கூட்டு வந்து விட்டாங்க. ம் இப்போ என்ன சொல்கிறாங்க, அவ இருக்கால்ல, வெண்ணிலா இருக்கால்ல அப்படிங்கிறாங்க. அதே கட் பண்ணிட்டு அங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நீ நான் காதலில் வந்து அபிராமி அந்த ஹீரோயின் இருக்காங்களே அபி, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ ராகவ் கேட்குறாரு, எங்கே போன நீ அப்படின்னு கேட்குறாரு. இவ்வளோ நாளாக உன்னை தேடி அலைஞ்சனே எங்கே போன அப்படின்னு கேட்குறாரு. நான் உங்களை தேடி அலைஞ்சு க உங்களை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி உங்களை பார்த்துட்டேன், உங்களை கல்யாணம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், ம் உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் வரல, உங்களை க பார்க்கணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ் லவர் கிளம்புறாங்க. இந்த அபி ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ம் எங்கேயும் போகக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், நீங்களும் ராகவும் ஒன்று சேரணும் அப்படின்னு எக்ஸ் லவரை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்க. என்னங்க இது? அப்புறம் பசங்க வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களா சொல்லுங்க. ஹீரோக்கள் அவங்க பாட்டுக்கு சரி கல்யாணம் பண்ணிட்டோம், அந்த பொண்ணு தான் நமக்கு எல்லாமே, நம்ம கல்யாணம் தாலி கட்டிட்டோம் அப்படின்னா அவள் தான் எல்லாமே, அவள் அவளை தான் நம்ம வந்து நேசிக்கணும், அவள் தான் நம்ம பொண்டாட்டி, அவளை தூக்கி தலையில் வச்சுருக்காங்க, ம் நெஞ்சிலையும் நெஞ்சிலேயே சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு ம் இவன் இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறதுங்க, இந்த ஹீரோயினிகள் ம் என்ன பண்ணுறது, நீ அவளை அப்போ வீட்டுக்கு வந்தவளை நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னாடியே நமக்கு தெரிஞ்ச பொண்ணு, அந்த பிள்ளைகிட்ட நல்லா நெருக்கமாக உட்காந்து பேச தான் செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இவ்வளோ நாள் எங்கே போனேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, ஏது பண்ணிட்டு இருந்த, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி கேட்டுட்டு கேஷுவலாக வந்து பேசுகிறதப்போ உங்க பொசசிவ் ஆயிடுது. உங்களுக்கு கூட்டு வந்தது நீங்கள் பொசசிவ் ஆகுறீங்க, பொசசிவ் ஆயிடுறீங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்க, அவங்க ஹீரோக்கள் வந்து நல்லபடியாக பேசுகிறாங்க அப்படின்னா வந்து நம்மளை விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வேணாம் போல, ம் அவங்க பழைய நினைவுக்கிட்ட போயிட்டாங்க, பழைய லவ்வர் தான் அவங்களுக்கு தேவை, நம்ம வந்து திடீர்னு வந்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க, அதனால் வந்து நமக்கு தேவை நம்ம தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களா ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்க. நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து ஒரு டிசிஷன் எடுத்து ம் ஹீரோவை வந்து நடுத்தோடு நடுத்தருவில் விட்டுட்டு போயிடுறீங்க. என்னங்க இது, என்னங்க இது சொல்லுங்க, நீங்களா சொல்லுங்க. ஹீரோக்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. ம் எக்ஸ் லவர் வந்துட்டா அவங்கள ஃப்ரெண்டு மாதிரி தான் பார்க்குறாங்க. நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்களை போட்டு வளர்த்துக்கிட்டு கூப்பிட்டு வந்து அந்த பையன் முன்னாடி நிறுத்தினா அந்த பையன் என்ன செய்வேன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? என்னங்க சீரியல், எல்லா சீரியல்லையும் இந்த ஹீரோயினிகள் செய்கிற வேலை செஞ்சு போட்டு அந்த பையனை வந்து நடுத்தருவில் விட்டுட்டு அந்த ஹீரோயினி கூடயும் அவன் சேர முடியாது, லவ்வர் கூடயும் சேர முடியாது, எக்ஸ் லவ்வர் கூடயும் சேர முடியாது. அந்த நிலைமைக்கு அந்த ஹீரோ போயிடுறாரு. என்னங்க இது, ஒன்றுமே புரியலைங்க. நிஜமாக சொல்கிறேன், ஒன்றுமே புரியலை எனக்கு. இதை பற்றி நான் பேசி ஆகணும்னு இன்னைக்கு வீடியோ பண்ணேங்க. கஷ்டங்க ஹீரோக்கள் நிலைமை யோசித்து யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த பையன் அப்படியே திக்குமுக்காடி போய் என்னடா இப்படி பண்ணுறாளுகளே, ஹீரோயின் நம்மளா கூட்டு வர சொன்னோம், ஹீரோயினியை போய் என்னோட லவ்வர் எக்ஸ் லவ்வர் தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வான்னு நம்ம சொன்னோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க ஹீரோக்கள். ம் இந்த ஹீரோயினிகள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை பார்த்து அவளை பார்த்தோன்னே நம்மளை வந்து மறந்துட்டாரு. அப்போ இவ்வளோ நாள் நம்ம கூட பேசுனதெல்லாம் பொய், இவ்வளோ நாள் நம்ம கூட பழகுனதெல்லாம் பொய், அப்போ வந்து இவ்வளோ நாள் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க நம்மக்கிட்ட, நம்ம தான் ஏமாந்துட்டோம், எக்ஸ் லவ்வரே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, இப்போ அவங்கள பார்த்த நிமிஷத்தில் நம்மளை மறந்துட்டு அவங்க பக்கம் தாவிட்டாங்க அப்படின்னு நீங்களா கற்பனைகளை வளர்த்துக்கங்க. வளர்த்துக்கிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படிங்கிறது ஒன்று. அந்த எக்ஸ் லவ்வர் என்ன பண்ணும், பைத்தியம் பிடிச்சி போய் திரியும். என்னடா அவன் வந்து ஹீரோ வந்து என்ன சொல்லுவார், நான் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், அவள் தான் என் ஒய்ஃபு, ம் ஒன்று நீ தான் என் ஃப்ரெண்டு, ஒன்று நீ வந்து லவ்வெல்லாம் உன்னை பார்க்கல, நீ போயிட்ட, அதனால் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிட்டேன், அவளை தான் நான் மனசார நேசிக்கிறேன், நீ வந்து என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார் அவர். அந்த பொண்ணு ஏற்றுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஒரு சில இதில் க குழப்பத்தில் இருக்கும், ஒரு சில இதில் நல்லா இருக்கும். ம் அப்படி போய்கிட்டு இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ம் இந்த ஹீரோயினி பண்ணுற வேலையால் எல்லா சீரியலையும் ஹீரோயினி தாங்க பண்ணுற வேலை, எல்லா வேலையும் ஹீரோயினிகள் தான் பண்ணுறாங்க. பண்ணி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க அம்மா வீட்டில் போய் உக்காந்துக்கிறாங்க. முக்கியமாக நோட் பண்ணீங்களா? ஹீரோயினியல் அந்த பயலை வந்து குழப்பத்தில் உண்டாக்கி விட்டுட்டு அந்த பையன் எந்த ப ஹீரோ வந்து எந்த டிசிஷன் எடுக்க முடியாமல் எந்த முடிவும் வர முடிவுக்கு வர முடியாமல் இருக்கிற டைமில் அந்த பையனை கழட்டி விட்டுட்டு அந்த பையன் அந்த பையன் கூட ஒரு சண்டையை போட்டுட்டு பெரிய பெரிய சண்டையை போட்டுட்டு ம் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறது. அந்த பையனோட சண்டை போடையில் நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவியா, போடி அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது. அப்போ என்னை நீ எங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டியா, அப்போ நீ உன்னோட எக்ஸ் லவ்வரை பார்த்ததுனால நான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டு இப்போ வந்து உன் மனசில் இருந்ததை நீ வந்து நான் என் என் வாயிலேருந்து வரணும் அப்படின்னு இருக்காங்க, நீயா வந்து சொல்லிட்டியா? அப்போ இதெல்லாம் உன் மனசில் ஆல்ரெடி இருந்திருக்கு, இருந்ததுனாலதான் நீ வந்து என்னை வந்து இப்போ நீ உன் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறியா, அப்போ கிளம்பு அப்படின்னு நீ சொல்கிற, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்ட்டு துணியை தூக்கி பேக்கில் வச்சுக்கிட்டு ஓட்டம் பிடிச்சி உன் அம்மா வீட்டுக்கு போயிடுற.
போயிட்டு அந்த பையனை அவனை நம்ம விள நம்ம கோவத்தில் சொன்னோமே, அவ வாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாவ ஹீரோ ம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருப்பார். அப்போ நம்மளை கூப்பிட வரலையே அப்படின்ட்டு அங்கே ஒரு பிரச்சனை ஓடும். அப்போ அவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குது தெரியல அப்படிங்கிறது. வீட்டுக்கு போனால் ஃபேமிலி ஒட்டு மொத்தமும் நாங்கள் சொன்னோம்ல அப்படின்னு அங்கே அவளுக்கு ஹீரோயினிக்கு நாளைய பிரச்சனையே ஊதி ஊதி பெருசாக்குவாங்க பலூன் மாதிரி. ம் அப்போ ஹீரோ நிலமை என்னங்க? ஹீரோ ஹீரோ வந்து நடுத்தருவில் நிற்க வேண்டியதேன். லவ் பண்ணுற பொண்ணும் கிடைக்காது, கட்டிக்கிட்ட பொண்ணும் கிடைக்காது. தெருவில் நடுத்தருவில் நின்று நைய நைய நையன்னு பிச்சுக்கிட்டு போக வேண்டியதே. அப்படி தாங்க இந்த சீரியல் இந்த ஹீரோயினிகள் பண்ணுறாங்க. இந்த ஹீரோயினிகளுக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? ஆ என்னங்க இது? நிஜமாக சொல்கிறேன், இந்த மகாநதியும் இந்த நீ நான் காதலும் பார்த்தா எனக்கு அப்படி தான் இருக்குது. இந்த ஹீரோயினிகள் அவ்வளவு தியாக மனப்பான்மையோடு இருக்கார்கள் இவர்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் நியாயத்தை சொல்லுங்கள், நீங்கள் பார்க்குற ஆடியன்ஸு.